அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவு தமிழக அரசை நோக்கி தான் அந்த பதிவை நான் செய்கிறேன். காரணம், தருமபுரி மாவட்டம் தற்போது மிகப்பெரிய வறட்சியான மாவட்டமாக திகழ்ந்து வருது. ரொம்ப, அதாவது குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை. ஆடு மாடு இதெல்லாம் வந்து தண்ணி இல்லாமல் எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு என்னடா செய்யறதுன்னு அப்படி யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன அந்த அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்தின அந்த விழிப்புணர்வு இப்போ எங்களுக்கு புரியுது. காவிரி உபரிநீர் திட்டம் எந்த அளவுக்கு தேவை அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரிஞ்சிருக்குது. தயவு செஞ்சு தமிழக அரசு காவிரி உபரிநீர் திட்டத்தை தருமபுரிக்கு எங்களுக்கு வேண்டும், உடனடியாக செய்யுங்க. ஏன் இவ்வளோ காலதாமதம் பண்ணுறீங்க? தருமபுரி மக்கள் உங்களுக்கு பிடிக்கலையா? எதனால் இப்படி காலதாமதம் பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஏன் இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் முழுசாக நிதி இல்லைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாவது செய்யலாம். செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யலாம். பார்த்தீங்கன்னா இப்போது தனிநபர் குடிநீர் இணைப்புன்னு கொடுக்குறாங்க. ஒரே முட்டா ஊர் முழுக்க கொடுக்குறது இல்லையே. ஒரு தெருவில் 100 பைப்பு, இல்லை ஒரு 70 பைப்பு, 150, 200 இப்படி தானே கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு மட்டும் ஒரு 5 லட்சம் இல்லை ஒரு 3 லட்சம், 1 லட்சம்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்கி அந்த பைப்பு இணைப்பு கொடுக்குறாங்க தானே. அந்த மாதிரி காவிரி உபரிநீர் திட்டத்துக்கு முதல்ல அடித்தளம் பூஜை போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10 கோடியாவது நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அங்கே வேலையை தொடங்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு முறை ஒரு நிதியை ஒதுக்குங்க. உங்களுக்கு செய்யணும்னு மனசு வந்ததுன்னா கண்டிப்பாக இதை செய்வீங்க. கொஞ்சம் தூரம் பைப் போடுவீங்க, இன்னொரு ஏரிக்கு கொண்டு போய் விட்டுட்டு அடுத்து சோதனை ஓட்டம் பார்த்துட்டு அடுத்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அது செய்யணும்னு மனசு இல்லை. மனசு வந்திருந்தால் இந்நேரம் பூஜை போட்டிருப்பீங்க. ஓட்டுக்காக அதாவது ஓட்டு போடுற நேரமும் கிடையாது இது. நான் கேட்குறது இப்போ உங்களை எதிர்த்து பேசி உங்கள்கிட்ட எதிர்த்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறதும் வந்து இப்போது எல்லாரும் மக்கள் மனமாற்றமாகி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடணும் இல்லை மாற்று கட்சிக்கு ஓட்டு போடணும் அந்த எண்ணங்கள் கிடையாது. இப்போது இது தேர்தல் முடிஞ்சிடுச்சு. ஆனால் தயவு செஞ்சு தமிழக அரசு காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். தருமபுரி வந்து மிகப்பெரிய, அதாவது பால் வளத்தில் முதன்மையாக வந்துட்டுருக்குது இப்போது. ஆனால் அவங்க எல்லாரும் பாலை எப்படி ஊற்றுறாங்க? எங்கேயோ டெல்டா பகுதியிலிருந்து நெல் புல்லை கொண்டு வந்து அதை போட்டு தீவனம் போடுறாங்க. பச்சை புல்லு கிடையாது. அதே மாதிரி தண்ணி இல்லை. தண்ணி பார்த்தீங்கன்னா யாரோ பக்கத்து கிணத்துலையோ இல்லை பக்கத்தில் கிணத்துலலாம் இல்லை, பக்கத்தில் போரில் ஏதாவது கிடைச்சதுன்னா அதில் ஒரு 4 4 குடம் பிடிச்சிட்டு வந்து ஊற்றி அதில் பண்ணிட்டு.